undertaker வந்து பொதுவாகவே ரெசல்மேனியாவில் மட்டும்தான் வந்து அதிகமாக ரெசில் பண்ணிட்டு இருந்தார். குறிப்பாக பார்த்தோம்னா ரெசல்மேனியா 28, 29, சிஎம் பங்கு கூட நடந்த ரெசல்மேனியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கர் வந்து அந்த வருஷத்தில் ரெசல்மேனியாவில் மட்டும்தான் ரெசில் பண்ணியிருப்பாரு. வேற எந்த மேட்சுக்குமே வந்திருக்க மாட்டார். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கருக்கு காலப்போக்கில் வந்து ரெஸ்லிங் ரிங்கில் வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டது. குறிப்பாக பார்த்தோம்னா ரெசல்மேனியா 33ல் ரோமன் ரெயின்ஸை ஃபேஸ் பண்ண டைமில் அண்டர்டேக்கர் வந்து ரிங்கில் முன்னால மாதிரி ரெசில் பண்ண முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. டபிள்யூ நெட்ஒர்க்கில் வந்து அண்டர்டேக்கர் the last right அப்படின்னு சொல்லி ஒரு வெப் சீரிஸ் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கர் தான் வந்து ரொம்ப நாளாக ரெசில் பண்ணாததுனால தனக்கும் வந்து இந்த ப்ராப்ளம் இருந்ததாட்டு வந்து அவரே அவரோட வாயால் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இதுக்கப்புறமா அண்டர்டேக்கரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒர்க் அவுட் பண்ணி அவரோட கார்டியோல கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்கப்புறமாட்டு எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல ரோமன் ரெயின்ஸ் கூட டீமாக இணைஞ்சு ஷேன் மெக்மேனையும் ட்ரூ மெக்கின்டயரையும் ஃபேஸ் பண்ணியிருப்பாரு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியாக இருந்துச்சு. இதுக்கப்புறமா அவரோட கடைசி மேட்சான போனியார்டு மேட்ச் ரெசல்மேனியா 36ல் ஏஜே ஸ்டைல்ஸ் கூட நடந்த அந்த போனியார்டு மேட்சும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு.